கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு திருடன் ஒரு பெரிய பணக்காரர் வீட்டிலே திருடிவிட்டான். பல தடயங்களை வைத்து அவனை தேடி கண்டுபிடிப்பதற்கு சில வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் போலீஸ் கண்டுபிடித்து அவனை நீதிபதியின் முன் நிறுத்தினார்கள். அவனிடத்திலே நீதிபதி, நீ திருடியதை ஒப்புக்கொள்ளுகிறாய், இந்த வழக்கில் நீ என்ன சொல்ல விரும்புகிறாய் என்று கேட்டார். அவன் சொன்னான், கனம் நீதிபதி அவர்களே, நான் என் வாழ்நாளிலே ஒரே ஒரு முறைதான் திருடியிருக்கிறேன். அதுவும் அந்த பணக்கார நபர் வீட்டிலே. திருடிய பணத்திலே 15 ஏழைகளுக்கு நன்மை செய்திருக்கிறேன். இந்த பணம் அந்த பணக்காரரிடத்திலே இருந்தால் ஒரு பைசா கூட ஒருவனுக்கும் கொடுத்திருக்க மாட்டார். எனவே நான் 15 குடும்பங்களை வாழ வைத்திருக்கிறேன் என்று சொல்லலாம். அது மட்டுமல்ல, மீதி பணத்திலே என்னுடைய செலவுக்கு கொஞ்சம் போக மீதியை அப்படியே வைத்திருந்தேன். இப்பொழுது போலீஸ் கைப்பற்றி அந்த பணம் போலீஸ் இடத்திலே இருக்கிறது. இந்த நாட்டிலே எத்தனையோ முறை திருடிவிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கிறார்கள். அவர்கள் அளவுக்கு நான் மோசமானவன் அல்ல. இன்னும் பிடிபடாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் இருக்கிற பணத்தை எல்லாம் இன்னும் கைப்பற்ற முடியவில்லை. அப்படி இருக்கும்போது நான் ஒரே ஒரு முறை ஒரே ஒரு இடத்திலே திருடியதை நீங்கள் பெரிதுபடுத்த வேண்டாம். இயற்கையாகவே நான் நல்லவன். என்னுடைய நண்பர்களிடத்திலும் குடும்பத்திலும் கேட்டு பாருங்கள் என்று சொன்னான். நீதிபதி சிரித்துக்கொண்டே, ஆமாம், நீ சொல்வது எல்லாம் நியாயம்தான். எனவே நீ வாழ்நாள் முழுவதும் சுதந்திரமாக இந்த நாட்டிலே திரியலாம். ஒரே ஒரு வருஷம் மட்டும் ஜெயிலிலே இருந்து விடு. அந்த ஒரு வருஷம் தவிர மீதி எல்லா நாட்களும் நீ ஃப்ரீயா இருக்கலாம், சுதந்திரமாக செயல்படலாம். இதுதான் என்னுடைய தீர்ப்பு என்று சொன்னார். அப்படியானால் நீ திருடியதற்காக ஓராண்டு உனக்கு சிறை தண்டனை விதிக்கிறேன் என்பதை அவரும் சுவாரஸ்யமான முறையிலே சொன்னார். நாம் குற்றம் செய்கிறவர்கள் தங்களுடைய குற்றங்களை பெரிதாக நினைப்பதில்லை. தேவகுமாரன் சொல்கின்றார், பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் விடுதலையாவீர்கள். அதெல்லாம் சாதாரண பாவம்தான். என்னை விட அதிகம் பேர் அதிகமான அளவு செய்கிறார்கள். அவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது நான் கொஞ்சமாகத்தான் செய்கிறேன். நான் கொஞ்சம் தீமை செய்தாலும் அநேக நன்மை செய்து விடுகிறேனே, எனவே நான் நல்லவன் தானே. கடவுளின் பார்வையில் நான் நல்லவன் என்று அவர் தீர்மானிக்க வேண்டும் என்று அநேகர் விரும்புகிறார்கள். ஆனால் தேவனுடைய நியாய தீர்ப்பு நீதியுள்ளது. ஏசாயா 26:9, உம்முடைய நியாய தீர்ப்புகள் பூமியிலே நடக்கும்போது பூச்சக்கரத்து குடிகள் நீதியை கற்றுக்கொள்வார்கள். எசேக்கியேல் 28:22, நான் அதிலே நியாய தீர்ப்புகளை செய்து அதிலே பரிசுத்தர் என்று விளங்கும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். நாம் கர்த்தர் நியாய தீர்ப்பை எழுதும்போது அவர் நீதி உள்ளவர், பரிசுத்தம் உள்ளவர். அவருக்கு முன்பாக நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தோம் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். நாம் ஒவ்வொன்றை குறித்தும் தேவனுக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவர் மனுஷனுடைய பாவத்தை எப்படி பார்க்கிறார் என்பதுதான் செல்லுபடியாகும். நாம் நம்மை குறித்து என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதல்ல. நாம் பேசுகிற வார்த்தைகள், செய்கிற செயல்கள், சிந்தனைகள் எல்லாவற்றை குறித்தும் அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்பதை நினைத்தவர்களாய் செயல்படுவோமாக.